ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க? சரி ஓகே, இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு ஏசி இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு செவன் இன்றைக்கி சூப்பராக ஒரு வின்னிங் ஒன்று பாஸ் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. அது எப்படி வந்துச்சு என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அந்த ரெண்டாவது நாளைக்கு என்ன கெஸிங் என்னன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கொடுத்த சிங்கிள் ஷாட்டில் சிங்கிள் நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு கொடுத்துருந்தோம். இதில் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு A board pass, C board ஏழு பாஸு. அப்புறம் நம்ம மிஸ் ஆனது பார்த்திங்கன்னா பி போர்டு மட்டும் தான் இன்றைக்கி ஃபெயில். இன்றைக்கி நம்ம சிங்கிள் ஷாட்டில் நம்ம ரெண்டு ஒரு நம்பர் கொடுக்குறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். ஏன்னா ஆயிரம் நம்பரில் நம்ம ஒரு நம்பரை எடுத்து கொடுக்குறதுன்றது பெரிய விஷயம் கிடையாது, பெரிய சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம சிங்கிள் ஷாட்டில் நம்ம நம்பர் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி ரெண்டு போர்டு பாஸ் பண்ணுறோம். இன்றைக்கி அருமையான பாஸ் இன்றைக்கி. ஓகேங்களா? சரி ஓகே, நீங்கள் நிறைய பேர் நிறையா வெற்றி பெற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நானும் வெற்றி பெற்றிருக்கேன். இன்றைக்கி நான் எனக்கும் வின்னிங் தான் இன்றைக்கி. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இன்றைக்கி உள்ள கெஸ்ஸிங்கு, நாளைக்கு உள்ள கெஸ்ஸிங்க வந்துட்டு நான் இன்றைக்கே கொடுத்துட்டேன். காலையிலே மார்னிங் கொடுத்துட்டேன், வீடியோலேயே கொடுத்துட்டேன். இருந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கான சிங்கிள் ஷாட்டில் சிங்கிள் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி மூணு. இதான் நாளைக்கான சிங்கிள் ஷாட் நம்பர். நாளைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா kl winning சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்துட்டு ஒரு நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். கேரளா லாட்ரிக்கு ஒரு நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி மூணு. சிங்கிள் ஷாட் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நீங்கள் சீட்டு போடக்கூடிய அந்த நம்பரில் வந்துட்டு ஒரே ஒரு நம்பர் வந்துட்டு முந்நூற்றி எண்பத்தி மூணுன்னு போட போகிறீங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ இந்த மூணு நம்பரில் நம்மக்கிட்ட மெஜாரிட்டியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எதுன்னு கேட்டிங்கன்னா நமக்கு மெஜாரிட்டி வந்து மூணு தான். ஓகேங்களா? நான் ஆல் போர்டு நான் மூணு தான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா மூணு. இதான் நாளைக்கான நம்பரு, நாளைக்கான கெஸ்ஸிங் தான். ஓகே, நம்ம சேனலெல்லாம் வாட்ச் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஏசி அருமையான ஒரு பாஸ் ஒன்று வின்னிங் கொடுத்துருக்கோம் இன்றைக்கி. அதனால் வந்துட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், எல்லாேருக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நமக்கு வின்னிங்கு நம்ம சிங்கிள் ஷாட்டில் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குன்னா வந்து ஷேர் பண்ணி விடுங்க வீடியோவை. ஏன்னா வந்து எல்லாருமே தெரியும் உங்களுக்கு. ஒரு போர்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு மூணு நம்பராவது கொடுப்பாங்க. ஆல் போர்டில் ஒரு மூணு நம்பர் கொடுப்பாங்க. மற்ற சேனலில் நம்ம யாரையும் குறைலாம் சொல்லலை அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம சிங்கிள் ஷாட்டில் கொடுக்குறாங்கும் போது அது எவ்வளோ பெரிய விஷயங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிங்கிள் ஷாட்டில் நம்ம அருமையான வெற்றி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கொடுத்தோம் நம்ம.
நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கொடுத்தோம். ஜஸ்ட் மிஸ்ன்னு தான் சொல்லலாம். அது என்ன பண்ணுறது, ஏசி பாஸ் நான் தான் சொல்லியிருந்தேன் வீடியோலேயே, நீங்கள் இதில் ஏபிபிசி ஏசி எடுத்து நீங்கள் விளாண்டுக்க வேண்டியது தான் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் நான். ஏன்னா சிங்கிள் ஷாட் நம்பருங்கும் போது நீங்கள் ஈஸியாக எடுத்து ப்ளே பண்ணிக்கலாம். நீங்கள் போர்டை கூட சேஞ்ச் பண்ண கூட அவசியம் இல்லை. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்துச்சுன்னா போர்டை கூட சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நான் கொடுத்ததில் நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏசி நீங்கள் இப்படியே போட்டுருந்தீங்கன்னா ஏசி பாஸ் இன்றைக்கி சும்மா அருமையான ஒரு வெற்றி இன்றைக்கி. ஒரு ஆல் போர்டில் செவன் தான் கொடுத்துருந்தேன் கன்ஃபார்ம்னு சொல்லிவிட்டு. சரி ஓகே, அதனால் வந்துட்டு இப்போ நாளைக்கான கெஸ்ஸிங்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷாட்டில் சிங்கிள் நம்பர் கொடுத்தாச்சு, முந்நூற்றி எண்பத்தி மூணு. எல்லாருமே ஒரு செட்டு ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டில் த்ரீ கொடுத்துருக்கேன். எப்படி இருக்குது வாட்ச் பண்ணி பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்றைக்கி நான் வீடியோ அவ்வளோதான். Okay friends, good night.